இந்த பேக் சைடு இந்த ஒன் வே டிராஃபிக் இந்த கரெக்டாக அந்த ரோடுக்கு முட்டுற இடம்.
இது பாளையங்கோட்டையினுடைய நெருக்கமான ஒரு குடியிருப்பு பகுதி, மார்க்கெட் ஏரியா. அந்த காம்பவுண்டுக்குள்ளே டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது. இது ரிசீவர் கருவி, பத்து மீட்டர் தான். அந்த வீட்டுக்கு உள்ள நீர் நிலத்தடி நீர் வளம் எப்படி இருக்குங்கிறதுக்காக ஸ்கேன் பண்ணது. இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு இப்போ ஸ்கேன் நடந்துகிட்டு இருக்குது. இங்கே எல்லாம் காங்கிரீட்டு பாதை தான், ஃபுல்லாக காங்கிரீட்டு போட்டு தெரு போட்டிருக்கு. எல்லாம் ட்ரைனேஜ் நிறைய கிடக்கு. இதில் ஏகப்பட்ட தவறு தப்பு நடக்க வாய்ப்புள்ள இடம். இதில் ட்ரைனேஜ் இருக்குது, செப்டி இது sewage pipe water pipe line இருக்குது, குடிநீர் பைப் லைன் கிடக்கு. இவ்வளோத்தையும் மீறி இது கரெக்டாக நம்ம ரிசல்ட்டை அனலைஸ் பண்ணி ரெக்கமெண்ட் பண்ணணும். அங்கே ஆல்ரெடி மூணு போர் கிடக்கு பின்னாடி, அப்படி தானே? இப்போ நான் நிற்கிறது இது இது ஒரு போர்.
பக்கத்தில் மூணு ஆமாம்.
இது வடக்கு தக்க கட் பண்ணுறோம்.
சரி சார்.
இந்த டிவைஸால் மட்டும்தான் இந்த மாதிரி இடத்துக்கு ஸ்க சர்வே பண்ணி கண்டுபிடிக்க முடியும்.
சரி சரி சரி.
முதல் ஸ்கேனில் ஒரு பாயிண்ட்டை நம்ம அடையாளம் வச்சுருக்கோம். அது இந்த போர்வெல்லுடைய சரம் தான்.
ம் ம் ம்.
இதில் நிறைய தண்ணி இருக்குது, பட்டு சீவேஜ் பிரச்சனை. இதே சரத்தை வந்து நம்ம அங்கே வாசல் என்ட்ரன்ஸில் லைட்டாக ஆரம்பத்தில் பிடிச்சிருக்கோம். அதிக தண்ணிங்கிறது இந்த மூலையில் இருக்குது.
இந்த மூணு ஆ.
ஆமாம், இந்த கிராஸில் அப்படி போகுது.
சரி சரி சரி.
அது அறுபது மீட்டர்னு காட்டுது, மேக்ஸிமம் இரநூறு அடிக்குள்ளே.
ம். ஆமாம், இரநூறு அடி.
ஆனால் நமக்கு அறுபது அடிக்குள்ளே நீங்கள் எதிர்பார்க்கலாம், முப்பது டு அறுபது அடிக்குள்ளே எதிர்பார்க்கலாம்.
சரி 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 சரி
இந்த ஏரியாவுடைய ஜியாலஜியை பொறுத்தவரை ம முப்பது அடியிலேருந்து அறுபது அடிக்குள்ளே, அது கீழே அநேகமாக கா ஹார்ட் ராக்காக தான் இருக்கும். ஆனால் ரிப்போர்ட்டு வந்து அறுபது மீட்டர்னு காட்டுது, இரநூறு அடின்னு காட்டுது. இந்த டெக்னாலஜியில் டெப்த்து மட்டும் முன்ன பின்ன இருக்கும், ஆனால் தண்ணி உள்ள இடத்த கரெக்டாக கா காட்டும்.
சரி சரி சரி
ஸோ அதில் தண்ணி இருக்குது. நான் சொன்ன இடத்துல நம்ம போர் போட முடியாதனால கொஞ்சம் விலகி போட போகிறோம்.
சரி சரி சரி.
பவர் இருக்க வச்சு போட்டால் கனெக்ட் கண்டிப்பாக கனெக்ட் கனெக்ட் ஆகும்.
ம் ம்.
நம்ம உங்கள் தேவைக்கு ஆறு ஆறு அஞ்சு இருக்கு வச்சு தான் போடணும். பட்டு இது தெரு குறுகிய தெருக்குள்ளே கண்டிப்பாக வராது லாரி.
ஓகே சார்.
காரே நம்ம வெளியே நிப்பாட்டியிருக்கோம்.
லாரி வரும் சார்.
லாரி உள்ளே நுழைஞ்சிருமா?
வரும் சார்.
ஆனால் அவன் நடுமத்திலலாம் போடுவான், ஓரம் கட்ட முடியல.
ஆ, இல்லை இல்லை, லாரியை வச்சு போட முடியாது, ஓஸ் வச்சு தான் போட முடியும்.
ஆ ஓசை வச்சு, அதான் ஓசை வச்சுன்னா என்ன அர்த்தம்?
லாரி உள்ளே வந்து ஓஸ் வச்சு போடலாம். ஆ
நாலரை இன்ச்சு இருக்குது அது.
ஆ ஆமாம் ஆமாம், அதை அப்படியே தூக்கி போடணும்.
ஆறரை இன்ச்சு இருக்குன்னா லாரி இங்கேயே வரணும்.
அது அது வாய்ப்பு இல்லை.
ஆமாம். ஸோ இந்த மாதிரி காங்கிரீட் தரை, இந்த மாதிரி தரைக்கு வந்து இந்த கிரவுண்ட் ஸ்கேனர் தான் இதுக்கு சூட்டபுள் ஆகும். வேறு எந்த இன்ஸ்ட்ருமெண்ட்டை வச்சும் நம்ம இங்கே தண்ணி கண்டுபிடிச்சிட முடியாது. வரிசையாக இது ஸ்கேன் பண்ணி நம்ம ஸ்கேன் பண்ணுற இடத்துல தப்பு நடக்காது.
சரி சரி சரி
ஏன்னா நானாக ஏதாவது தவறாக ரெக்கமெண்ட் பண்ணால் தான் தவறாகுமே ஒழிய அது தப்பு பண்ணாது.
சரி சரி சரி.
இப்போ பல போர், பத்து போர், பதினஞ்சு, இருபது போர் போட்ட இடத்துலலாம் தண்ணி உருவாக்கி கொடுத்துட்டு வ வந்துட்டுருக்கேன்.
Super super.
நேற்று இப் காலையில் தான் ஆற்றுக்குறிச்சி ஒரு பத்து போருக்கு மேலே போட்ட இடம், பத்து ஏக்கருக்கு மேலே உள்ள இடம்.
ம் ம்.
அவர் நைட்டே வண்டியை கூட்டி வந்து போட்டார்.
சரி சரி சரி.
அறுபது அடிக்குள்ளே தண்ணி வந்துட்டு முதல் ஊற்று.
Super super.
நூறு அடி போயிட்டுருக்கு, அறநூறு அடி மேக்ஸிமம் போட சொல்லியிருக்கேன்.
ம்
எனக்கு கீழே இன்னொரு ஊற்று கட்டாகும் அவருக்கு. நான் அதுக்கப்புறம் பத்தரை மணிக்கு மேலே போ ஃபோன் ஆஃப் பண்ணி தூங்கிட்டேன். அவர் எத்தனை அடி போட்டுக்கார் என்னங்கிற விவரம் இன்னும் அனுப்பலை. அவர் தூங்கியிருப்பார்ல, நைட்டு ஃபுல்லாக போட்டு அஞ்சு மணிக்கு தான் முடிச்சிருப்பாங்க.
கண்டிப்பாக.
அதுக்கு முன்னாடி அது பக்கத்துலேயே உதயத்தூர் ராதாபுரம் தான்.
ம்.
அவங்களும் ஒரு நாலு போர் போட்டு போயிடல இடத்துல தண்ணி நிறைய தண்ணி உருவாக்கியாச்சு.
சூப்பர்.
என்ன நிறைய தண்ணி வந்ததுனால இடிப்பாறை ஆகிப்போச்சு ஒரு குறிப்பிட்ட ஆழத்துக்கு கீழே.
போட முடியாதுண்ணே.
ஆமாம், அது இரநூத்தம்பதில் அதிக தண்ணி. அந்த இரநூத்தம்பது அடிக்கில் ப போர் சரிஞ்சிட்டு.
ம். ஆ, ஓ சரிஞ்சிருச்சு.
நான் ஆமாம் நான் இரநூத்தறுபதில் பம்பு வச்சு ஓட்ட சொல்லியிருக்கேன்.
சரி சரி சரி.
அப்புறம் திருச்சி மாவட்டத்துக்கு தொட்டியம் தாலுகாவுக்கு போயிருந்தேன். அது பதினாறு ஏக்கர் இடம், மோர் தேன் பதினாறு போர் போட்டிருக்காரு.
ம்.
அதில் மூணு இடம் ரெக்கமெண்ட் பண்ணி ஒரு போர் ஒரு ரெண்டு நாளுக்கு முன்னாடி போட்டார்.
சரி.
போட்டு ரிப்போர்ட் அனுப்பியிருக்காரு.
ஆ, வந்துருச்சா?
ஆ நிறைய தண்ணி, நானூற்றி நாற்பது கிலோ போர் போட முடியல அப்படின்னு சொன்னார்.
ஆனால் எனக்குமே நீங்கள் இதை ரிசர்ச் பண்ணி கொடுத்துட்டீங்கன்னா எனக்கு ஒரு பெரிய
இந்த அது உள்ளதை உள்ளபடி அதை காட்டுது.
பெரிய ப்ராப்ளம் வெளியே வரும்.
இது வந்து நம்ம கையில் ஒன்றும் இல்லை, இது டெக்னாலஜி, அருமையான டெக்னாலஜி.
இல்லை, டிவைஸா டெக்னாலஜி அதான் சொல்கிறேன், அதான் சொல்கிறேன்.
எனக்கு தெரிஞ்சது என்ன, இந்த ஏரியா ஜியாலஜி தெரியும், ஹைட்ராலஜி தெரியும்.
சரி சரி.
ஹைட்ராலஜினா என்னது? மழை அளவு, ரீசார்ஜிங்.
ஆ,
இங்கே மழை எவ்வளோ பெஞ்சாலும் உள்ளே நீங்கள் விட போகிறது கிடையாது, எல்லாம் மூடியாச்சு.
ரீசார்ஜுக்கு வாய்ப்பே கிடையாது. ஆமாம்
ஸோ இது எங்கேயாவது வாய்க்காலேருந்து ரீசார்ஜ் ஆகி அப்படியே வரக்கூடிய தண்ணி தான். மற்றபடி நம்ம கம்ப்ளீட்டாக தரையை மூடியாச்சு. ஸோ கீழே வந்து ஜியாலஜி என்ன, மிக மிக கருங்கல் பாறை.
ஆமாம், அது
எங்கேயாவது அரிதாக அந்த அறுபது அடி சிதைவு பாறை வந்துட்டால் உங்களுக்கு தண்ணி சூப்பர். இங்கே அறுபது அடிக்குள்ளே நல்லா தண்ணி. இங்கே இதே தண்ணி இந்த மேற்க நோக்கி கிழக்கு நோக்கி போய்கிட்டு இருக்கு ஒரு குறிப்பிட்ட ஆங்கிளில்.
அதை வச்சு தான் அதை போட்டேன், அதை போட்டேன்.
இது விலகிட்டு இது வந்து இந்த கிராஸில் போகும், கொஞ்சம் கிராஸில்.
த்ரீ ஆ. ம். ஆனால் அங்கே கொஞ்சம் இருக்குது, கொஞ்சம் இருக்குது
ஆ ஆமாம், இது வந்து கொஞ்சம் க இப்படி போகுது லைனில். அங்கே நமக்கு பார்க்கலாம், எப்போ எங்கேனாலும் பார்க்கலாம்.
சார். க்ளோஸ் ரூமில் பார்க்க முடியாதோ? அதில் ஒரு ஸ்கேன் பண்ண, ஆ, அதில் ஒரு ஸ்கேன் பண்ணலாம்.
இங்கிட்ட ஒரு டிவைஸ் வச்சு அங்கே ஒரு டிவைஸ் வச்சுன்னு வைங்க, சோத்தெல்லாம் தொலைச்சிட்டு அது ஸ்கேன் பண்ணிடும்.
ம்.
நீங்கள் கோட்டைச்சவரே கட்டியிருந்தாலும் ஒன்றும் பிரச்சனையே கிடையாது.
இப்போ இதே சேரம் இந்த வீட்டுக்குள்ளே போகும், அது அழகாக ஸ்கேன் பண்ணிடும்.
ம் அதை தான் கேட்குறேன். அதான் கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். ஆ அதான் ஈஸியாக இருக்கும்.
அது ஒன்றும் பிரச்சனை கிடையாது. என்ன நிறைய எரர் வரும், அதை தான் கவனமாக டீல் பண்ணணும். கீழே under line, pipe line, sewage water அதெல்லாம் கிடக்கு இல்லையா?
ஓ அதெல்லாம் பார்க்கணுமே.
ஆமாம், வீட்டில் ஒன்றும் இல்லைனாலும் அதான் ஒரு ஸ்கேன் அடிக்கலாம்.
வீட்டுக்குள்ளே எதுவும் கிடையாது சார். ஆமாம், இதில் மட்டும்தான் இருக்குது.
இந்த ஆ ஆமாம், இது ஒன்றும் பிரச்சனை கிடையாது.
இந்த இருக்கலாம். இதுதான் அந்த இந்த கல் பேத்துட்டு போட்டுக்கலாம். அதில் மட்டும் ஒரு பிவிசி பைப் போகுது, அது ரெண்டு அடி தான், அது கீழே ஒன்றும் கிடையாது.
ஆமாம், இந்த வீடு ஒரே ஹாலாக இருக்கா
இல்லையே சார், ரெண்டு ஹாலும்.
இல்லையோ? ம்,
இதுதான் கொஞ்சம் கொஞ்சம் கஷ்டம்.
இது மூணாவது ஸ்கேன். இங்கே வந்து தெற்க ரெண்டு வீடு இருக்குது.
ம்
மொத்தம் எத்தனை சுவர் இருக்குது? குறைஞ்சது மூணு சுவராக இருக்குன்னு நினைக்கிறேன்.
கூட இருக்கும்.
கூட இருக்குது, நாலு சுவர் போல் இருக்குது.
நாலு செவரு வேணுமா?
அந்த நாலு சுவரை கடந்து டிரான்ஸ்மிட்டர் கருவி இருக்குது.
நாலா?
இது ரிசீவர் கருவி இங்கே இருக்குது. நாலு சுவரை கடந்து இங்கே ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு.
இந்த வீட்டில் மூணு, ஆறு, ஆறு செவரு, ஆறு செவரு வரும்.
ஆறு சுவரா? ஆறு சுவர் இருக்கான். ஆறு ஆ
இந்த வீட்டில் மூணு செவரு, அந்த வீட்டில் அதே மாதிரி மூணு செவரு.
ஆறு சுவரை கடந்து இங்கே ஸ்கேன் நடந்துகிட்ருக்கு. பதினஞ்சு மீட்டர் லென்த்துக்கு, இரநூறு மீட்டர் ஆழத்துக்கு. இங்கே இந்த ஏரியா ப்ராக்டிக்கலாக அறுபது அடிக்கு கீழே எதுவும் இருக்காது. தண்ணி வந்தால் முப்பது நாற்பது அடி தான்.
இதுதான் பெட்டர் ஆப்ஷன்.
இங்கே ஆல்ரெடி இந்த பின்பக்கம் மூணு போர் போட்டிருக்காங்க, தண்ணி இல்லை.
இந்த இலை ஒன்று இருக்குது.
மேலே ஒன்றும் முடியாது.
ம்
அதில் சீவேஜ் வாட்டர் கலக்கு அப்படி தானே?
ஆமாம்,
இவ்வளோ நெருக்கடியான குடியிருப்பில் சீவேஜ் வாட்டர் கலக்காமல் இருக்குந்தால் தான் ஆச்சரியம். என்ன எங்கேயாவது லீச் பிட் டேங்கு ஏதாவது உடப்பு ஏதாவது இருந்துச்சுன்னு வைங்களேன், பூமிக்குள்ளே போயிடும். அது நேராக போர்களுக்கு தான் வரும். இங்கிட்ட எதுவும் லீச் பிட் டேங்க் இருக்கா?
இந்த முன்னாடி இருக்கு.
லீச் பிட்டு செப்டி டேங்க்
ஆமாம், செ செப்டி டேங்க் இந்த அங்கேயும் உள்ளே இருக்குது,
இந்த வீட்டில்
இந்த தண்ணி தான் இங்கே கண்டிப்பாக இதுதான் இங்கே இறங்குது.
பக்கத்தில் இருக்குது. நீங்கள் இருக்கிறதுக்கு நேராக உள்ளே இருக்குது.
லீச்சு பிட்டுன்னு நான் கேட்குறது என்னென்னு புரியுதா உங்களுக்கு?
சரி சரி,
ஆ, அதனுடைய இது ஹரிசாண்டலாக மூவ் ஆகிட்டே வரும்.
இதுக்கு நேராக இருக்குது உள்ளே.
ஆ, அது கண்டிப்பாக அது இங்கே போருக்கு வந்தே தீரும்.
ம்
அது ரொம்ப சிரமம்.
நம்ம மேலே சன்செட்டு இதெல்லாம் லேப்டெல்லாம்.